வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். ஆடிப்பட்டத்து நாற்று பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே பாருங்கள், இது கத்திரிக்காய். அப்புறம் இது வந்து விதவிதமான கலர் கத்திரிக்காங்க. ஒயலட்டு, க்ரீனு, அப்புறம் வந்து பர்பிள் கலர் எல்லாமே இருக்குது. இது வந்து மிளகா, அப்புறம் வந்து கத்திரிக்காய் நாற்று இன்னும் பெருசாக இருக்குது. இது வந்து வள்ளிக்கிழங்கு பாருங்க, குச்சி நட்டோம், அது நல்லா அழகாக வந்திருக்கு. அந்த கிழங்கனுடைய சின்ன சின்னதாக வெட்டி வச்சது கூட வந்திருக்கு. நாங்கள் ஆக்சுவலாக இது வந்து குச்சியை தான் உடச்சி வச்சுருக்கோம். இது வந்து ஆரஞ்சு, ரொம்ப அருமையாக வளர்ந்துருக்கு பாருங்கள் ஆரஞ்சு. அப்புறம் வந்து இது வந்து சுரக்காய், நாட்டு சுரக்காய். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள் பீர்க்கங்காய், இது வந்து பீர்க்கங்காய். அப்புறம் இது பாவக்காய், அப்புறம் வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து இப்போ தான் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் அதை நடுவோம். இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக இன்னும் ஒரு ரெண்டு இலை வந்துட்டோம். அப்புறம் மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பச்சை மிளகா, இதில் குடமிளகாயும் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இது கொத்தவரங்காய், ஸ்வர்ட் பீன்ஸு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ வந்து முதல்ல இந்த நாற்றுக்களை எல்லாம் வந்து தரையில் நடலைங்க. ஏன்னா ஒரே களிமண், அதனால் அது வேர் தொலைச்சி போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒன்று கூட வர்றதில்லை. அதனால் நாங்கள் வந்து கேனில் தான் இப்போது வைக்க போகிறோம். இப்போ இந்த நாற்றுக்களே கூட நாங்கள் கேனில் தான் வைக்க போகிறோம். கேன் வந்து நாங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து செம்மண், கிட்டத்தட்ட நல்ல வருஷக்கணக்காக மக்கி போன அந்த பசுஞ்சாணம் இங்கே அப்படியே போட்டு வச்சு மூடி வச்சுருக்கோம். அது நல்லா மக்கி இருக்குது. அது அப்புறம் அது கூட வந்து நாங்கள் இந்த கழிவு, மக்கும் கழிவுகள், அதாவது சமைக்கிற அந்த காய்கறி கழிவுகள், இது எல்லாமே போட்டு கேனில் போட்டு மக்க வச்சு அதுவும் எருவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே நல்லா அழகாக இங்கே மிக்ஸ் பண்ணி இந்த அது கூட வந்து இந்த கோகோ பீட்டும் கலந்து நாங்கள் அந்த கேனில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு அடியிலையும் ஹோல் போட்டு வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா தண்ணி அதெல்லாம் இருந்ததுன்னா அது வழியாக வெளியில் வந்துடும். இப்போது அதில் தான் நம்ம நட போகிறோம். இது கொடி வகைகள் எல்லாமே நாங்கள் பந்தல் போட்டிருக்கோம். உள்ளே அது அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அங்கேயும் கேன் தான் வச்சுருக்கேன், அதில் நட போகிறோம். இப்போது ஓரளவுக்கு உள்ளே வந்து செடியெல்லாம் ந தரையும் ஓரளவுக்கு வளப்படி முதல்ல பாவக்கொடி நட போகிறோம். இங்கே பாருங்கள், கேனில் நான் சொன்ன மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இல்லை, அது அடியை கிழிச்சிட்டு அப்படியே வச்சிடலாம்.
இப்போ அதில் தான் இப்போது நாங்கள் நட போகிறோம். பாருங்கள், இது நல்லா மண்ணை வந்து கொஞ்சம் குழியாக்கிட்டு அந்த செடியை வந்து எதை அதை தண்ணியில் நல்லா முக்கிட்டோன்னா அது நல்லா நனைஞ்சிடுச்சுன்னா வேர் வந்து துண்டாகாமல் நல்லா அழகாக செடி ஃபுல்லாக அழகாக அப்படியே மண்ணோடு வந்துடும். அதை சுலபமாக நட்டுடலாம். அதனால் இப்போ நாங்கள் அந்த செடியை அப்படியே தே தண்ணியில் அப்படியே முக்கி வச்சுருக்கோம். இப்போ அது அந்த தண்ணியெல்லாம் அதில் பாருங்கள் நல்லா இறங்குது. இறங்குனதும் அந்த பை லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம செடியை எடுத்து அதில் நடலாம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் இப்போ நடுறாரு பாருங்கள். அழகாக வந்துடுச்சு பாருங்களேன். கஷ்டமே இல்லை. நம்ம வந்து வேர் அறுந்துருமோ அப்படிங்கிற பயம் இல்லை. அதனால் நாங்கள் இப்படி தான் செடி நடுறோம். பாருங்கள், அவ்வளோதான், அழகாக நட்டாச்சு. இப்போது அதுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. நான் அடுத்து இன்னொரு செடி நடலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நான் கத்திரிக்காயை நடலாம் இருக்கேன். இந்த கத்திரிக்காய் நல்லா ஒரே நாற்றாக போட்டதுனால ஒரு ஒரு இதில் வந்து ஒரு ஏழு எட்டு வந்திருக்கு. நல்லா நல்லா வந்திருக்கிறத வேரோடு அப்படியே பாருங்கள், சுலபமாக எடுத்துட்டேன். எடுத்து அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் நடுவில் பள்ளம் பண்ணிவிட்டு அதில் வச்சுருக்கேன். இது நிழலான கொஞ்சம் இடத்துல தான் வச்சுருக்கேன் ஒரு நாலஞ்சு நாள். அதுக்கப்புறம் அது நல்லா துளுத்து வந்துடும் கத்திரிக்காய். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு மண் நல்லா போட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி தான் நான் கத்திரிக்காய் எல்லாம் நட்டுருக்கேன். இது வந்து நான் ஃபுல்லும் எல்லாமே நட்டு முடித்த பிறகு வேறு ஒரு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கவர் பண்ண முடியல இப்போது. அதனால் எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு செடி நடுறதை மட்டும்தான் நான் இங்கே இப்போ இப்போ வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போது அடுத்து இன்னொரு கத்திரிக்காய் செடியும் அதே மாதிரி நட்டு காட்டுறேன் பாருங்க. எடுக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ, அதாவது ஈரமாக இருக்கிறனால வேறு எதுவும் கட் ஆகலை. அப்படியே அழகாக ஈஸியாக மேலே எடுக்க வருது. அப்படியே அவ்வளோதான். பள்ளனோடனே கொஞ்சம் லேஸாக பண்ணிவிட்டு அதில் வச்சுருக்கேன். ரொம்ப வெயிலும் இங்கே இல்லை, அதே மாதிரி சுத்தமாகவும் வெயில் அடிக்காமலும் இல்லை, மிதமான வெயிலாக இங்கே தென்னை மரம் இருக்கிறனால இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். இது வந்துடும். கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுடுறேன். அதை நல்லா அழகாக ஊற்றியாச்சு தண்ணிங்க பாருங்கள். செடி ரொம்ப அருமையாக அழகாக விதையை ஊனி நாற்று போட்டு அதை தினமும் கவனித்து தண்ணி ஊற்றி அதை வளர்த்து அதுக்கப்புறம் அதை செடியாக நட்டு நல்ல இடத்துல பராமரிப்பாக அதை நட்டு டெய்லி தண்ணி ஊற்றி அது வந்து நமக்கு ஈல்டு கொடுக்கும்போது ஏற்படுற சந்தோஷமே தனி. இப்போது அடுத்து வந்து செடிகளுக்கு எதுக்குமே நாங்கள் வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து வந்து வெளியிலேருந்து, அதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல, ஆர்கானிக் தான்.
பீர்க்கங்காய் இது எடுத்துன்னு வரட்டா?
அதனுடைய ஒவ்வொரு பூச்சிக்கு பூச்சிக்கொல்லி மருந்து நாங்கள் எப்படி வசம்பில், இஞ்சியில், இன்னும் நிறையா இயற்கையான அந்த இலை தழைகளை வச்சு செய்கிறதெல்லாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ண போகிறோம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இது நல்லா பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கும் நாங்கள் அந்த இயற்கையான முறையில் தயார் பண்ணுற அந்த உரங்களையும் நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். அதையும் நீங்கள் கா பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து இப்போது நம்ம பீர்க்கங்காய் நட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அதுக்கு அழகாக அதே மாதிரி அந்த கேன் தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
போட்டு போட்டு
இந்த கேனில் தான் பாருங்கள், அதை தண்ணியில் நல்லா
அதே போயிருக்குங்க.
மூழ்க எடுக்க செய்து அந்த ஊறின பிறகு பாருங்கள் ஈஸியாக எடுக்க வந்துடும்.
ம்
அப்படியே அழகாக திருப்பினோன்னா அந்த இதில் தான் இப்போ வந்து நாங்கள் இங்கே வைக்கிறோம் பாருங்கள். இந்த இது வந்து ஆக்சுவலாக பந்தல் ஏற்கனவே போன வருஷத்து பீர்க்கங்காய், பூசணிக்காய் இது எல்லாமே இப்போது மேலே வாடி போய் இருக்குது. நாங்கள் இதை நிழலுக்காக அது இன்னும் எடுக்காமல் வச்சுருக்கோம். இது கொஞ்சம் வளரட்டும். வளர்ந்ததும் நாங்கள் அதை அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா இது அழகாக படர்ந்து வர ஆரம்பிக்கும். போன தடவை நிறைய காய் கொடுத்தது, ரொம்ப நிறைய கா அதாவது பூத்த பூக்கள் எல்லாமே காயாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு. இந்த வருஷத்தில் அதிலேருந்து எடுத்த விதையை தான் நாங்கள் இப்போ போட்டிருக்கிறதே. இங்கே பாருங்கள், இது போன வருஷத்து அந்த பந்தல், அது இன்னும் நாங்கள் எடுக்காமல் இருக்கோம். இந்த செடி வளர்ந்ததும் அதை அப்படியே எடுத்துருவோம். இப்போ அடுத்து வந்து சுரக்காய் போடுறோம். சுரக்காய் வந்து அதுவும் இங்கே அந்த ஓரத்தில் தான் நடுறோம். பாருங்கள், அருமையான இது வந்து நாட்டு சுரக்காய். அப்புறம் வந்து அந்த ஹைப்ரைடு ரெண்டுமே வச்சுருக்கோம் நாங்கள் இப்போ இந்த தடவை போடுறது. இது பாருங்கள், இது வந்து நாட்டு சுரக்காய். இது வந்து தரையில் இப்போ வந்து நிலம் வந்து கொஞ்சம் நல்லா பண்பட்டுருக்கு. நாங்கள் வந்து அதுக்கு தே அந்த வாழை மட்டை, அப்புறம் வந்து இலைகள், சருகுகள் இது எல்லாமே அங்கே போட்டு செம்மண்லாம் போட்டு அப்படியே அது மேலே அடுக்கடுக்காக லேயர் லேயராக போட்டுக்கிட்டே வந்திருக்கோம். அது வந்து இப்போ கொஞ்சம் மக்கி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் தரையிலையும் வைக்க முடியுது.
ம்
தரையில் நாங்கள் சில கொடிகளை வைக்கிறோம். அது வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறோம். அப்புறம் அந்த கத்திரிக்காய், தக்காளி இது எல்லாமே நாங்கள் தரையில் தான் வைக்க போகிறோம். போன தடவை போன வருஷமும் வச்சோம், நல்லா ஈல்டிங் இருந்தது. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது இலை மக்கி போன அந்த இலை சருகுகளெல்லாம் போட்டு போட்டு அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் போட்டு அப்படியே அடுக்கடுக்காக இப்போது அது மாதிரி தான் இப்போது தரையை உண்டாக்கியிருக்கோம்.
ம்
அதனால் அது நல்லாவே வருது. இப்போது அதையும் நான் தரையில் நடும்போது அது கட்டாயம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து சுரக்காய். இப்போ இவ்வளோ தான் நாங்கள் நட்டிருக்கோம். சுரக்காய், பாவக்காய், அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வந்து மிளகா மிளகாவும் நட்டிருக்கோம்.
நேரம் நிமித்துக்கு ம் ம் சாயந்தரம் பார்த்துக்கலாம்.
எல்லாமே ரொம்ப அருமையாக காய்க்கும், அருமையான நாட்டு காய்கள். இதை பாருங்கள், இது வந்து சுரக்காய், இது வந்து பீர்க்கங்காய் நட்டிருக்கோம். இன்னும் நிறைய நாற்று போட்டு வச்சுருக்கோம். இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடும்போது அப்லோட் பண்ண. சேப்பங்கிழங்கு சும்மா அப்படியே நான் இருந்ததை நட்டு வச்சேன், ரொம்ப அருமையாக அழகாக வளர்ந்துருக்கு. அப்புறம் இது மஞ்சள் கிழங்கு, இதுவும் அருமையாக வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி செடி கொடிகளை நோயின்றி ஆரோக்கியமாக பராமரிக்கிறது, அப்புறம் நல்ல காய்களை வழங்குறதுக்கு என்னென்ன
வழிமுறைகள் எல்லாம் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.